வணக்கம் மகளே. ஸோ நேற்று நைட்டு லைவ் வந்து எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு தெரியல. ஸோ நம்ம வந்து தற்செயலாக தான் போய் பார்த்தோம். பார்க்கக்குள்ள அது பார்த்ததுக்கப்புறம் வந்து இந்த தூக்கம் வர இல்லை, சரிங்களா? அது அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ ஏன் அப்படின்னா அந்தளவு தூரம் அர்ச்சனா அவர்களை தாக்க வச்சு கொண்டிருக்காங்க, தாக்கி கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதை என்ன தாக்க வச்சு கொண்டிருக்காங்க, பல உண்மைகள். அதுக்கப்புறம் நைட்டு வந்து மீடியாவில் இருக்க சில நண்பர்களோட வந்து பேசியிருந்தேன். அவங்களும் வந்து தூங்கல. ஸோ கண்ணை பார்த்தீங்கன்னா தெரியும் என்னுடைய. ஓகே, ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த வீடியோவில் சில உண்மைகள், சரிங்களா? அதை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். மக்களே வந்து ஒரு பிக் பாஸ் சீசன் மட்டுமில்லை, எந்த ப்ரோக்ராமுமே இப்படி ஒரு கேவலமாக நடக்கக்கூடாது என்ற அளவுக்கு இந்த Bigg Boss season 7 Tamil வந்து நடந்து கொண்டிருக்கு, சரிங்களா? கான்டெஸ்டன்ஸ் புல்லிங் பண்ணுறதே நம்ம சீசன்ஸில் பார்த்துருக்கோம். ஆனால் பிக் பாஸ் டீமே வந்து ஒரு பொண்ணு இருக்கக்கூடாது அப்படி என்பதற்காக பண்ணி கொண்டிருக்க விடயங்களை பார்க்க முடியுது. இதுக்கு தலைமை வந்து மாயாஹாசன், கமல்ஹாசன். ஆல்ரெடியே எல்லாருக்குமே தெரியும், கமல்ஹாசனோட ரெக்கமெண்டேஷனில் தான் மாயா வந்து பிக் பாஸுக்குள்ள சான்ஸ் கிடைச்சது. அண்ட் மாயாவோட ஃப்ரெண்டு வந்து ஒருத்தங்க வந்து உள்ளுக்குள்ள வந்து இருக்காங்க உயர் பதவியில், சரிங்களா? இந்த ரெண்டு பேரும் தான் மாயா உள்ள வர காரணம். இவ்வளவு நாள் மக்களோட ஓட்டே இல்லாமல், இப்போ கூட ஓட்டே இல்லை மாயாக்கு, ஆஃபிஷியலி கடைசி ஹாட் ஸ்டார்ல, சரிங்களா? அப்படி இருக்கக்குள்ள இந்த கமல்ஹாசன் அப்புறம் வந்து அவங்களுடைய ஃப்ரெண்டு, அதனால தான் அவங்க வந்து உள்ளுக்குள்ள இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவங்க பிக் பாஸ் டீம் வந்து இவ்வளவு நாள் பித்தலாட்டம் பண்ணலாம், என்ன வேணுமென்னாலும் பண்ணலாம். ஆனால் ஃபினாலே வீக்குக்குள்ளே ஒருத்தங்க போயிட்டாங்கன்னா, டாப் 5ல போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட ரிசல்ட்டை வந்து இவங்களால மாற்ற முடியாது. ஒரு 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 2% 3% டிஃப்ரெண்ட் இருந்தால் அதில் கூட சில தில்லாலங்கடி பண்ணலாம். ஆனால் இங்கே அர்ச்சனாவோட கதையை வேற. அர்ச்சனாக்கு 5 லட்சம் ஓட் வருதுன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கிறவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சம் 1 லட்சம் 2 லட்சம் ஓட் தான், 2 லட்சத்தையும் தாண்டுது இல்லை. அப்போ முதலாவது இருக்கிற அர்ச்சனாக்கு ரெண்டாவது இருக்கிற மணியோ இல்லை தினேஷுக்கோ இடையில 3 லட்சம் ஓட் வந்து கேப்பாக இருக்கு, சரியா? ஸோ அப்போ அதனால இவங்களுக்கு வந்து அர்ச்சனா ஃபினாலே வீக் போயிட்டாங்க அப்படின்னா இவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது, அர்ச்சனா தான் வின்னர். அப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபினாலேக்கு முதல் இந்த பணப்பட்டி, ஸோ அந்த பணப்பட்டியை வச்சு அர்ச்சனாவை எடுக்க வைக்கிறது தான் இவங்களுடைய முழு மூச்சு, சரிங்களா? இன்னொரு விடயம், பிக் பாஸ்ல லைவ் பார்க்குறவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த மெடிக்கல் ரூமுக்குள்ள பல பேர் போவாங்க. ஏன் பிக் பாஸே வந்து அந்த மோட்டிவேட் பண்ணுறேன் இது பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி லைவ்ல வந்து பல தடவை ஆட்களை உள்ளுக்குள்ள அழைப்பார்கள். சரிங்களா? இந்த மாயாக்கு இன்ஃபர்மேஷன் ஈவன் கமல்ஹாசனை வந்து இந்த மெடிக்கல் ரூமில் இருக்கிறவங்ககிட்ட சொல்லி விட்டுருக்கார் அப்படின்னு நம்ம இதற்கு முதல் நிறைய தகவல் வந்துச்சு, அதை வந்து பார்த்துருக்கோம். எனக்கு நண்பரோட கதைக்குள்ள அவர் சொன்னது என்ன அப்படின்னா, வீட்டுக்குள்ளே இருக்கின்ற சிலர், நம்ம சில பேர் நல்லவர்கள் அப்படின்னு நினைச்சிருப்போம், அவங்களே வந்து வாண்டட்டா வந்து அர்ச்சனாவை டார்கெட் பண்ணுவாங்க. தினேஷ், அப்புறம் வந்து விஷ்ணு, நேற்று அர்ச்சனாவுக்கு விஷ்ணுக்கு இடையில ஃபைட் நடந்துச்சு. ஸோ இப்படி எல்லாரையும் அர்ச்சனாவை அட்டாக் பண்ற மாதிரி சில விடயங்கள் வந்து நடக்குது. மேபி அது மெடிக்கல் ரூமுக்குள்ள இருந்து கூட ஒரு இன்ஃபுளுன்ஸ் வந்திருக்கலாம். இப்போ அங்கே இருக்கிறவங்க நீங்க ஏன் அர்ச்சனா டார்கெட் பண்ணக்கூடாது, ஒரு பேச்சு தானே, மனுஷன் தானே இருக்குது உள்ள, ரோபோட்டா இல்லைண்ணே. ஸோ திங்க் பண்ணி பாருங்க, அப்படியான தூண்டுதல்களும் நடந்திருக்கு. அதே நேரத்தில் நீங்கள் எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா சம்மந்தப்பட்ட சீனெல்லாம் கட் பண்ணுறான். ஏன்னா வெளியில வந்து இப்போ மாயாஹாசனோட பெய்ட் பிஆர் டீமே ஒர்க் பண்ணுது. கமல்ஹாசனுக்கு வேலை செய்கிறவர்கள், கமல்ஹாசனோட படங்கள் வந்துச்சுன்னா கமல்ஹாசன் வல்லவர், கமல்ஹாசன் நல்லவர் அப்படின்ற அந்த பெய்ட் பிஆர் டீம் வந்து இப்போ அர்ச்சனாக்கு அகேன்ஸ்டாக ஒர்க் பண்ணுது. எப்படின்னா இந்த மாயாவோட ப்ரொஃபைலை வச்சு போட்டு வாரது, அப்புறம் மாயாவோட பெய்ட் பிஆர் அது தனியாக இருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ இவங்க வந்து வந்து என்ன பண்ணுறேன்னா, அர்ச்சனா ஒன்றும் பண்ணலையே, அப்புறம் அர்ச்சனா இல்லை அர்ச்சனாவோட பர்சனலை பற்றி பேசுறது, இப்படி புதிய ஐடிகளை கடந்த ஒரு 7 நாட்களுக்குள்ள நீங்கள் பார்க்கலாம். அது அதிகரிச்சுக்கொண்டே போகுது. காசுக்கு வேலை செய்கிற, எலும்பு துண்டுக்கு வேலை செய்கிற கூட்டம், முக்கியமாக கமல்ஹாசனோட பெய்ட் பிஆர்ஸ், மாயாஹாசனோட பெய்ட் பிஆர்ஸ், இவங்க எல்லாமே ஒட்டுமொத்த பேருமே அர்ச்சனாக்கு எதிராக வந்து வெளியில வந்து ஒர்க் பண்றாங்க. இப்போ சேனல்ல வந்து 1 hour எபிசோட்ல அர்ச்சனாவை மறைப்பார்கள். வெளியில வந்து இந்த பெய்ட் ரிவ்யூவர்ஸ், பெய்ட் பிஆர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அர்ச்சனா ஒண்ணுமே பண்ணலையே, மாயாஜாலி பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே நேரத்தில் உள்ளுக்குள்ள என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்களை மனதளவில் புல்லிங், இதுக்கு பேர் புல்லிங். கமல்ஹாசன் நடத்துகிற சொல்ல வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? இப்படியான விடயங்களை தான் எதிர்பார்க்கலாம். அந்த பொண்ணை ஃபுல்லாக வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, மென்டலி அப்செட் பண்ணுறாங்க. நேற்று நைட்டு வந்து பக்கு பக்குன்னு இருந்துச்சு அவங்க பெட்டிக்கு பக்கத்தில் போய் திங்க் பண்ணிக்க. பட் அவங்களோட சிஸ்டர் சொன்னது அவங்க வந்து கண்டிப்பாக எடுக்க மாட்டாங்க அப்படி என்பது எனக்கு 100% நம்பிக்கை இருக்குது. ஆனால் அப்படி இருந்தும் அந்த பொண்ணு திங்க் பண்ண காரணம் என்ன அப்படின்னா, இவங்க வந்து அவங்களுடைய மைண்டை வந்து வாஷ் பண்ணுறாங்க. சரிங்களா? சில தகவல்கள் என்னுடைய நண்பர் சொன்னார் என்ன அப்படின்னா, ஸோ உள்ளுக்குள்ள வந்து இந்த மாயா பூர்ணிமா அப்புறம் தினேஷ், ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு கதை ஒன்று போயிருக்காம் அப்படின்னா, அர்ச்சனா அவர்கள்ட்ட பேசினார்களோ இல்லை அர்ச்சனாக்கு கேட்குற மாதிரி பேசினார்களோ தெரியல, வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தாலாம் டைட்டில் கொடுக்க மாட்டாங்க, 100 நாள் இருந்தால் தான் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணோட மைண்டை வந்து வாஷ் பண்ணுறாங்க. சரிங்களா? நீங்கள் ஒயிட் கார்டு என்ட்ரியா வர்றீங்க, 100 நாள் இருக்கீங்க, அது மேட்டர் இல்லை. நீங்கள் எப்படி வந்தாலும் உங்களுக்கு ஓட்டு இருக்கா, மக்கள் சப்போர்ட் இருக்கா, அதுதான் மெயின். மக்கள் சப்போர்ட் இருந்தால் நீங்கள் 90வது நாள் வந்தால் கூட உங்களுக்கு தான் டைட்டில். சரிங்களா? ஸோ அப்போ இப்படியே ஒரு அநியாயத்தை, இப்படி ஒரு அசிங்கத்தை நான் எந்த சீசன்லையுமே நான் பார்க்கல. இப்படியும் நடக்குமா அப்படின்னா மாயாஹாசன் நடத்துகிற ஷோனா இப்படித்தான் கேவலமாக நடக்கும் அப்படி என்பதை கமல்ஹாசன் என்னும் மாயாஹாசன் வந்து நடத்தி காமிச்சு கொண்டிருக்காரு. அதுக்குள்ள இவர் வணக்கம் என்று இந்த வருஷம் வரப்போறாரு ஓட் கேட்டு.
விட்டுறாதீங்க வீட்டை, சரியா? ஸோ இது வந்து நடக்கிற கொடுமைகள் மக்களே. ஒவ்வொரு கொடுமையும் அங்கே நடக்க நடக்க இங்கே அர்ச்சனாக்கான சப்போர்ட் அதிகரிக்கும், அதிகரித்து கொண்டிருக்கு, மக்களோட ஓட் அதிகரித்து கொண்டிருக்கு. ஜஸ்ட் இன்னைக்கு ஒரு நாள் கடந்து விட்டதுன்னா நம்ம நிம்மதியாக இருக்கலாம்னு நம்புகிறேன். பட் என்னோட நண்பர் வந்து இன்னொன்று சொன்னார் என்ன அப்படின்னா, இவங்க பிக் பாஸ் டீம் வந்து எதிர்பார்த்த மாதிரி அர்ச்சனா அவர்கள் அந்த பெட்டி எடுக்காட்டா அடுத்த வீக்கும் வந்து ஒரு பெட்டி வைக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த வீக் வந்து இப்போ எவிக்ட் ஆனவர்கள் உள்ளே வருவார்கள். அதில் வரும் சில நபர்கள் வந்து இப்போ அர்ச்சனா அவர்களை டிமோட்டிவேட் பண்ணுவ மாதிரியும் அர்ச்சனா அவர்களை குழப்புற மாதிரியும் நிறைய விடயங்கள் பண்ண இருப்பதாக தகவல். ரெக்கார்ட் பண்ணி வைங்க. இப்போ நான் சொன்னதை அடுத்த வீக் நடக்குதா இல்லையான்னு பாருங்க, சரிங்களா? ஸோ இப்படியான திட்டங்கள் கேவலமான விடயங்கள்லாம் பண்ணி கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபேன்ஸ் அதை எப்படி மாற்றி விட்டாங்க பாருங்க. இப்போ மக்கள் வந்து மாயாவை கண்ணுக்கு தெரியாத மாதிரி இருக்கணும், இன்விசிபிளாக இருக்கணும் அப்படின்றது அந்த மாயாவை பிடிக்கல, பார்க்க விரும்பல அப்படி என்பதான் மக்களோட இது. அதனால தான் அந்த இதுக்கு மாயாவை தெரிவு செய்தார்கள். ஆனால் பிக் பாஸ் வந்து அதை வேற மாதிரி மாற்றி கொடுத்து இப்போ அர்ச்சனா அவர்களே சொல்கிறாங்க, அர்ச்சனாவுக்கு தான் ஃபேன்ஸ் உள்ள வந்து மாயாவுக்கு தான் ஃபேன்ஸ் உள்ள வந்து ஓட் போட்டிருக்காங்க அப்படின்னு அங்கே இருக்க எல்லாரையுமே வந்து பேச வச்சிருக்காங்க. இவ்வளவு தூரம் ஒரு கேவலமாக ஒரு பிக் பாஸ் வந்து பண்ணி பார்த்துருக்கீங்களா? அன்னைக்கு போன வீக் மாயா அர்ச்சனாக்கு வந்து அந்த ரெட் கார்டு விரிக்கணும் அப்படின்னு அதிகமான பேர் வந்து ஓட் போட்டாங்க. அந்த டொபிக்கே பிக் பாஸ் வந்து பேசலை. இப்படி ஒரு பயஸ்டான சீசனை நான் எங்கேயும் பார்க்கல, இனிமேல் பார்க்க விரும்பவுமே இல்லை, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக எனக்கு அர்ச்சனா மீது நம்பிக்கை இருக்குது. என்ன பித்தலாட்டம் வந்தாலும், என்ன நீங்கள் கேவலமாக பண்ணாலும், இந்த பட்டியை மட்டுமில்லை அடுத்த வீக் வைக்கிற பட்டியையும் அவங்க எடுக்க மாட்டாங்க அப்படி என்பதான் என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. பட் மக்கள் இதை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும், சரிங்களா? முக்கியமாக ஓட் போட போகிற நீங்கள் எல்லாம் இந்த பிக் பாஸ் ஓட் மட்டும் இல்லை, இனி நடக்க இருக்குல்ல அந்த ஓட், அப்போ அதை போட போகிற நீங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். மாயாஹாசன் தலைமையில் ஒரு ஷோ இவ்வளவு தூரம் கேவலமாக நடக்குதுன்னா அப்போ அவர் மட்டும் பதவியில் வந்தா அப்பா சாமி. நன்றி.